இவ்வளவு கேவலமா நாம மக்கள் பாதுகாப்புலாம் விட்டுருவோம். தாலிபான் அரசுன்னு திட்டுறான் எச் ராஜா. தூக்கி உள்ள வைங்க 2 நாள்.
இப்போ அரெஸ்ட் பண்ண முடியாத அளவுக்கு என்ன பிரச்சனை? இப்போ சவுக்கு சங்கர்லாம் கூப்பிட்டு போயிட்டு அவர், ஆனால் அவர் எத்தனை போயிட்டு உங்களால் 6 மாசமோ 3 மாசமோ உங்களால் சிறையில் வைக்க முடியுது, வெறுமனே ட்விட்டருக்கும் ஒரு யூடியூப் பேச்சுக்குமே. ஆனால் இது மாதிரியான ஒரு பெரிய கலவரத்தை நடத்த திட்டமிட்டவர்களுக்கு எந்த விதமான பனிஷ்மெண்ட்டுமே இது மாதிரி கிடைக்கல. மக்கள் ஒன்றா இருக்கிறான்றதுனால அரசு அமைதியாக இருக்க முடியாதுல்ல.
ஒரு முறையாவது ட்ரையல் அண்ட் எரர் பார்க்கணும். இங்க ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டா அது பூதாகரமா வெடிச்சிருங்கிறாங்க. எல்லா இடத்துலயும் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுங்க. ஒரு இடத்துல தூக்கி உள்ள வச்சு ஒரு எக்ஸாம்பிள் உதாரணத்தை காட்டணும். ஸோ சேகர் பாபு அவர்கள் அவரோட போக்கை மாத்திக்கணும். விளக்கம் இனிமேல் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. மக்கள் அதை ஏற்க தயாராக இல்லை. இங்க ஒரு தர்கா கிடைச்சிச்சுடா, நம்மளுக்குன்னு ஒரு ஸ்பாட் கிடைச்சிருச்சு, இப்ப இங்க நிலையா நின்று விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முன்னெடுப்பு எடுத்துக்கிறாங்க. இப்ப என்ன பண்றதுன்னா எல்லாத்தையும் போட்டோ எடுக்கிறது. இப்ப இஸ்லாமியர்கள் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா, அவன் இட்லி தோசை சாப்பிட்டுட்டு இருந்தா கூட நீங்க வந்து ஈஸியா மாமிசம் சாப்பிட்டாங்கன்னு பரப்பிடலாம். மாமிசம் சாப்பிட்டா தவறு இல்லைங்கிறது வேற. ஆனா அது அப்படிதான் பண்றாங்களான்னு இல்லாமே வதந்தியை பரப்பிட்டு இருந்தாங்க. ஏன்னா இது பல வருஷமா இருக்கிற வழக்கம். இவனுங்களுக்கு சமூகத்தை பத்திய புரிதல் எப்படின்னா, இப்ப நவாஸ்கனி அவர்கள் போனவனே தான் இவனுங்களுக்கு கண்ணுக்கே தெரிஞ்சிருக்கின்ற அளவுக்கு முட்டா பயல்களா இருக்கானுங்க இவனுங்க அப்படிங்கிறத நம்ம முதல் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
இப்போ நாங்கள் அங்கே போனால் இங்கேயும் போவோம், இங்கே போனால் அங்கேயும் போவோம், நாங்கள் ரெண்டுத்துக்கும் சேர்ந்தா மாதிரி தான் போவோம் கோயிலுக்கு.
அங்கேயும் போவோம், சேர்ந்த மாதிரி தான் போவோம்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் அயோத்தியாலையும் மக்கள் இருந்தாங்க. அப்ப அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, மதுரையில வந்து ஒரு பேர் ஆபத்து நடக்குது. ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல் 3 நாளைக்கு முன்னாடி பார்க்குறேன், 10 cities where non veg is banned அப்படின்னு போட்டு அதில் மனசாட்சியில் மதுரையை போட்டு வச்சிருக்கான். நீங்கள் யோசிச்சு பாருங்க, மதுரையை நீங்கள் இஸ்லாமியர் பிரச்சனை விடுங்க, மதுரையை எவனாச்சும் வெஜ் சிட்டி அப்படின்னு சொன்னால் நம்ம ஆட்கள் வாயில சிரிக்க மாட்டான். இஸ்லாமியர்கள் பற்றிய பார்வையை இங்கே மாத்துறதுக்கு நம்ம ஆக்டிவாக லாங் டர்மாக செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் ஒரு பிரச்சனைன்னு வந்தால் என்ன தோணும்? ஒரு இந்து மாணவனுக்கு, ஒரு இளைஞனுக்கு என்ன தோணும்? அவங்க எவ்வளோ பண்ணியிருக்காங்க தெரியுமா சமூகத்துக்கு, அவங்கள போய் குறை சொல்கிற அப்படின்னு. இப்போ அவன் என் அண்ணன் தம்பிடா அப்படின்னு சொல்கிறத தாண்டி, டே நான் அவனுக்கு கடமைப்பட்டிருக்கேன்டா அப்படின்ற இடத்துக்கு இந்து பெரும்பான்மை சமூகத்தை தள்ளணும். ஏங்க நாங்கள் மட்டும் தான் விட்டு கொடுக்கணும்னா நீங்கள் விட்டெல்லாம் கொடுக்கல தம்பி. நீங்கள் வந்து அர்ஜுன் படம், கேப்டன் படத்துல இருந்து பீஸ்ட், அமரன், விஸ்வரூபம்னு முழுக்க முழுக்க பொது புத்தியில இஸ்லாமிய வெறுப்பை திரிச்சுட்டு அது நீங்கள் வந்து ஒரே சமமாக தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றது எப்படி அப்படின்னா, பிரச்சனையை உள்ள வச்சுக்கிட்டே நம்ம சரிசமம் சரிசமம் நம்ம பேசிக்கிட்டு இருக்க முடியாது. மக்கள் அப்படி நம்பலாம், ஆனால் நம்ம அப்படி நம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
thiruparankundram பிரச்சனை தான் வந்து மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. அதில் சில விஷயங்களை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய தேவையும் இருக்குது. இப்போ காலம் காலமாக தமிழ்நாடு பற்றி அரசியல்வாதிகள் வைத்திருக்கிற புரிதல் என்னென்னா, தமிழ்நாட்டில் வந்து நம்ம மத கலவரம் செய்ய முடியாது. ஏன்னா முஸ்லீம் இந்துக்கள் வந்து இங்கே மாமன் மச்சனாக பழகிறார்கள். இங்கே முஸ்லீம்களாக இருக்கிறவர்கள் பல பேர் வந்து இந்து மத வழிபாட்டிலிருந்து வெளியேறி மதம் மாறியவர்கள் தான் அப்படின்ற இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இப்போ நம்ம எலெக்ஷன் டைமில் இந்த வேல் யாத்திரை அப்படின்னு வரும்போது கூட அது ஒரு ஃபெயிலியர் மாடல் அப்படின்றது நிரூபிக்கப்பட்ட உண்மை அது.
ம் ம்
அப்படி இருந்தும் ஏன் இந்த விஷயங்களை, இந்த தேரியை வந்து அட்ரஸ் பண்ணி இது மூலமாக அரசியல் செய்யலான்னு அவங்க தொடர்ந்து ஈடுபட்டு ஈடுபட்டுட்டே இருக்கிறாங்கன்ற விஷயத்தையும் தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்குது. thiruparankundramத்தில் என்ன நடக்குது, இதை வந்து நம்ம ஃபெயிலியர் மாடலாக இருந்தாலும் இவங்க ஏன் இதை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காங்க? அதை
நீங்கள் வந்து ஏன் இதை பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு வேறு எதுவும் பண்ணுறதுக்கு தெரியாது. இன்றைக்கும் பாருங்கள், இவங்க எக்ஸாம்பிள் கொடுக்குறத பார்த்தா அயோத்தியா மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னைக்காச்சும் இவனுங்க அங்கே ஒரு யூனிவர்சிட்டி கட்டணும்ல, அந்த மாதிரி இங்கே கட்ட போகிறோம்டா, அங்கே ஒரு தொழிற்சாலை நிறுவனம்ல, அது மாதிரி இங்கே பண்ண போகிறோம்டா, அப்படியெல்லாம் இவங்க பண்ணி வரலாறு கிடையாது. இவங்க கன்னியாகுமரி கோயம்புத்தூரில் ஓரளவுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? 2 கலவர நிகழ்வுகள், அதாவது மண்டைக்காடு கலவரம், அப்புறம் வந்து கோயம்புத்தூரில் கலவரம். இப்படி வன்முறையால் கட்டப்பட்டது தான் இவங்களோட இயக்கம். நாஜிகள் சொல்லுவாங்க, நம்ம இயக்கத்தை வாதத்தால் தோக்கடிக்க முடியாதா, ஏன் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சீச்சே, ஏன்னா நாங்கள் வாதத்தால் இயக்கத்தையே கட்டல, வன்முறையாலையும் வதந்தியால் தான் கட்டணும். அப்போ நீங்கள் வன்முறையும் திருப்பி எதிர் வதந்தி வச்சா தான் இதை இயக்கத்தை அழிக்க முடியுன்ற மாதிரி ஒரு போக்கு தான் இந்த பாசிச போக்கு. இது வந்து நீங்கள் வேல் யாத்திரைன்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ இந்த வேல் யாத்திரை எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். கருப்பர் கூட்டத்தோட கந்த சஷ்டி கவசம் வீடியோ எடுத்துக்கிட்டு, அதுவும் பழைய வீடியோ 1.5 வருஷம் முன்னாடி பழைய வீடியோ போட்டு அதை கிளறி திருப்பியும் இந்து மக்களோட உணர்ச்சியை வந்து நாங்கள் தட்டி எழுப்புறோம் அப்படிங்கிற பேரில் போனாங்க. ஃபெயிலியர் ஆச்சு. அதுக்கப்புறம் ஆசிஃபே பிரியாணின்னு நினைக்கிறேன், அந்த பிரியாணி வந்து நாய்க்கறி போடுறாங்க அப்படின்னு ஒரு வதந்தியை கிளப்பி அது லேப் டெஸ்ட்டுக்கு போய் இல்லை ஆடு தான் அப்படின்னு லேப் டெஸ்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் கூட தஞ்சாவூர் பெரிய கோயிலில் வந்து இஸ்லாமியர்கள் வந்து பிரியாணி சாப்பிட்டாங்க அப்படின்னு ஒரு வதந்தியை பரப்புனாங்க. எங்கே பார்த்தாலும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா,
பிரியாணி சாப்பிட்டா குழந்தை பிறக்காதுன்ற ரேஞ்சுக்கு எடுத்துன்னு போயிட்டாங்க பிரச்சாரத்தை.
ஆமாம் இல்லை அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் எல்லாரும் எப்படி போவாங்க, ஒரு வேன் வச்சுட்டு குடும்பம் ஃபுல்லாக போவாங்க. அங்கே போயிட்டு அவங்க கொண்டு வந்திருக்கிற சாப்பாடை திறந்து சாப்பிடுவாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னா எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுக்கிறது. இப்போ இஸ்லாமியர்கள் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா, அவன் இட்லி தோசை சாப்பிட்டுட்டு இருந்தா கூட நீங்கள் வந்து ஈஸியாக மாமிசம் சாப்பிட்டாங்கன்னு பரப்பிடலாம். மாமிசம் சாப்பிட்டா தவறு இல்லைங்கிறது வேற, ஆனால் அது அப்படி தான் பண்ணுறாங்களான்னு இல்லாமே வதந்தியை பரப்பிட்டு இருந்தாங்க.
இல்லை, இப்போ இந்த பிரச்சனையை வந்து தீவிரமாக எடுத்துகிட்டு போவதற்கான ஒரு புள்ளியாக, மைய புள்ளியாக என்ன இருக்குன்னா, நவாஸ்கனி அவர்கள், ராமநாதபுரம் எம்பி அவர்கள் அங்கே போயிட்டு நான்வெஜ் பிரியாணி சாப்பிட்டா தான் எங்கள் பிரச்சனை இதுவாக இருக்குல்ல.
இல்லை இப்போ என்ன அப்படின்னா, இது நாள் வரைக்கும் சொன்னேன் இல்லையா, இதனால் வரைக்கும் சொன்னதெல்லாம் டூரிஸ்ட்டு ஹோட்டல் அப்படின்னு ஒரு நிலையாக இல்லாத மக்கள் போய் வரும் இடமா இருக்குது. இங்கே வந்து நிலையாக அங்கே ஒரு தர்கா இருக்குது அப்படின்னும் போது ஒரு ஸ்பாட் பிடிச்சாங்க. எப்படி அயோத்தியாவோ மதுரா கோயிலோ இல்லை அலகாபாத்தில் இருக்கிற அந்த மசூதி மாதிரி இங்கே ஒரு தர்கா கிடச்சிச்சுடா, நம்மளுக்குன்னு ஒரு ஸ்பாட் கிடச்சிருச்சு, இப்போ இங்கே நிலையாக நின்று விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முன்னெடுப்பு எடுத்துருக்காங்க. இவனுங்க எந்த அளவுக்கு மொக்கையாக இருக்கிறானுங்க, எந்த அளவுக்கு சமூகத்திலேருந்து பிரிஞ்சிருக்கிறானுங்கன்னா, இது இவனுங்க முன்னாடியே ஐடென்டிஃபை பண்ணிருக்கலாம். ஏன்னா இது பல வருஷமாக இருக்கிற வழக்கம். இவனுங்களுக்கு சமூகத்தை பற்றிய புரிதல் எப்படின்னா, இப்போ நவாஸ்கனி அவர்கள் போனவனே தான் இவனுங்களுக்கு கண்ணுக்கே தெரிஞ்சிருக்கின்ற அளவுக்கு முட்டா பயல்களாக இருக்கானுங்க இவனுங்க அப்படிங்கிறத நம்ம முதல் புரிஞ்சுக்கணும். இதில் இவனுங்க அயோத்தியான்னு சொல்கிறாங்க இல்லையா, நம்ம அதில் பயம் அப்படிங்கிறத தாண்டி இன்னொன்று அயோத்தியாவில என்ன புரிஞ்சிக்க வேண்டியது அப்படின்னா, நம்மளே கூட வந்து அயோத்தியா கோயில் திறப்புக்கு முன்னாடி நம்ம பேசியிருக்கோம். அங்கே இருக்கிற அயோத்தியா மக்களின் கோரிக்கை ராமர் கோயில் கிடையாது.
அவங்க பாபரி மஸ்ஜிதை இடிக்கணுங்கிறது அங்கே இருக்கிற மக்களோட கோரிக்கை கிடையாது. இன்னைக்கு எப்படி மதுரை மக்கள் நாங்கள் ஒன்று மண்ணாக தான் பழகிட்டு இருக்கிறோம், நாங்கள் மாமா மச்சனா தான் இருக்கிறோம், எங்கள் கோயிலுக்கு அவங்க வந்து நாங்கள் பக்தர்கள் போகும்போது எங்களுக்கு வந்து இளைப்பாறுறதுக்கு அவங்க வந்து உபகரணங்கள் செய்கிறதும், நாங்கள் வந்து அவங்க கோயிலில் போய் நிறைய முறை வந்து ஆடு கோழி சாப்பிட்றதும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
இப்போ நாங்கள் அங்கே போனால் இங்கேயும் போவோம், இங்கே போனால் அங்கேயும் போவோம், நாங்கள் ரெண்டுத்துக்கும் சேர்ந்தா மாதிரி தான் போவோம் கோயிலுக்கு.
அங்கேயும் போவோம், சேர்ந்த மாதிரி தான் போவோம்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் அயோத்தியாலையும் மக்கள் இருந்தாங்க. அயோத்தியா மக்களும் இன்றைக்கும் நீங்கள் ராம்கே நாம் டாக்குமெண்ட்ரி, ஆனந்த் பட்டவர்தன் டாக்குமெண்ட்ரி எடுத்து பாருங்க. அங்கே ராமர் கோயில் எப்படி பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த குட்டி ராமர் சிலையை வச்சு கும்பிட்டுட்டு இருந்தாங்க இல்லையா? அங்கே இருக்க பூசாரி, அவர் பேர் மாந்தலால் தாஸ், அவர் சொல்றாரு, அந்த கோயிலோட பூசாரியா அவர் சொல்றாரு, இந்த விஹெச்பி காரன், பஜ்ரங்தள்காரன், ஆர்எஸ்எஸ் காரன் இந்த ஊர்காரனே கிடையாது, இவன் வெளியூர்லேருந்து கூட்டு வந்து பிரச்சனை பண்ணுறான். நாங்கள் 50-60 வருஷமா நாங்கள் சைட் பை சைடு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்க எங்கள் சகோதரர்கள் தான். இவனுங்க வெளியே வந்து இல்லாத ஒரு பிரச்சனையை கிளப்ப பார்க்குறானுங்க. இவங்களோட நோக்கம் அரசியல் தான் ஒழிய வழிபாடு கிடையாது. இவனுங்களுக்கு ராமரை பற்றி எந்த அக்கறையும் கிடையாது. இவனுங்க இங்கே உண்டியில வச்சு வெளிநாட்டுலேருந்து காசு சம்பாதிக்கிறானுங்க கோடிக்கணக்கில். எப்படி 1990லேயே கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஓட்டு வாங்குறத விட இவங்களுக்கு இதை காட்டி வெளியே ஓட்டு வாங்குறதா பிரதானமாக இருக்குன்னு அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் அந்த பதவியிலேருந்து நீக்கிறாங்க, அவரை சுட்டும் கொன்னுட்டானுங்க. அப்போ பாபரி மஸ்ஜித் அந்த அயோத்தியா வழக்கே கூட உங்களுக்கு அங்கே இருக்கிற இந்துக்களை கொன்று அந்த அங்கே இருக்கிற இந்துக்களுக்கு எதிராக நடந்த ஒரு பிரச்சனை தான் அது.
இப்போ அதை தான் எச் ராஜா அதை ஓப்பனாகவே சொல்லிடுறாரு, அயோத்தியாவில் நடப்பது போல் இங்கு thiruparankundram உம் ஒரு அயோத்தியா தான் அப்படின்னு சொல்கிறாரு.
அதே போல தான் இங்கேயும் பார்க்குறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆமாம், அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இங்கே இருக்கிற இந்துக்கள் ஒத்துக்கலாம்னு பரவாயில்ல, நாங்கள் ஒரு பிரச்சனையை கலப்போம், அதை பிரச்சனையாக்கி, அதாவது ஒரு சமூகத்தில் வந்து ஒரு 100 பேர் இருக்கிறாங்க, இந்துக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து எல்லாம் ஒன்று மண்ணு பழகிறேன்னு சொல்லுவாங்க. 50 பேர் அதை உண்மையாகவே நம்புவாங்க, அதை பற்றி வெளிப்படையாக பேசுவாங்க, ஆதரவாக வந்து நீங்கள் மைக்கை போய் நீட்டிங்களாம் பேசுவாங்க. இப்போ மிச்சம் ஒரு 50 பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சைலண்ட்டாக இருப்பாங்க. அந்த 50 பேரில் ஒரு 10 பேர் வந்து ஊதாரியாக இருப்பான், குடிக்கிறவனாக இருப்பான், இங்கே கடன் வாங்கியிருப்பான், ஏதாவது வந்து ஒரு ஒரு குடும்பத்துலேருந்து இன்னொரு குடும்பத்துக்கு சிண்டு முடிகிறவனா இருப்பான். இந்த 10 பேர் ஐடென்டிஃபை பண்ணுவானுங்க. ஐடென்டிஃபை பண்ணி என்ன பண்ணுவான்னா அவனை தன்னால் ஆக்குவானுங்க. அவன் வந்து ஊருக்குள்ளே பிரச்சனை கிளப்புவான். எங்கே எப்படி அங்கே தர்கா இருக்கலாம், நம்ம கந்தன் இருக்கிற இடத்துல வந்து எப்படி சிக்கந்தன் இருக்கலாம் அப்படின்னு வந்து பிரச்சனை கிளப்புவான். இப்போ என்ன ஆகும்னா, அந்த மிச்சம் 40 பேர் சைலண்டாக இருந்தானுங்களே, அவனுங்க மனசில் வந்து ஒரு டவுட்டை விதைக்கலாம். அவங்க வந்து முற்றிலும் எதிராக மாற மாட்டாங்க, ஆனால் ஒரு டவுட்டை விதைக்கலாம். ஒரு டவுட்டை நீங்கள் வச்சுட்டீங்கன்னா போதும், ஒரு 5-10 வருஷம் அந்த பிரச்சாரத்தை எடுத்துட்டா அந்த 40 பேரும் ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் எதிரானவர்களாக மாறுவாங்க. இதுதான் அவங்களோட ஆப்ரேஷனாக இருக்குது. இன்றைக்கே பல தோழர்கள் எச்சரிக்கை விடுறது என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனையை இவனுங்க பண்ணுறாங்கன்னா அந்த 10 பேரை ஐடென்டிஃபை பண்ணிட்டானுங்கன்னு அர்த்தம். அந்த 10 பேரை ஐடென்டிஃபை பண்ணி இவனுங்க வந்து அங்கங்கே எல்லா இடத்துலையும் குடியேற்றிருப்பானுங்க, அவனுங்க கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனை பண்ண ஆரம்பிப்பானுங்க அப்படின்றாங்க. அதனால தான் நம்ம வந்து ரொம்ப விழிப்பாக இருக்க வேண்டியது.
இல்லை, அவர் மணி அமுதன் சொல்கிறது என்னன்னா, கிட்டத்தட்ட 1000 வீடியோ வந்து இந்த ஒரு மாசத்துல பரப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம், சென்னிமலையில் கூட ஒரு பிரச்சனை இந்த மாதிரியே நடந்தது. அங்கே வந்து ஒரு ஜோசப்னு ஒருத்தன் வந்து பிரச்சனை பண்ணதா இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் போய் அடித்து பார்த்தா தெரியுது அவன் ஜோசப் இல்லை, அவன் பேர் சரவணன். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஈஸியாக வந்து மற்ற மதங்களுக்கு மாறுவது ஈஸி. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா, உங்களோட ஆட்களை நீங்கள் வேற ஏதாவது ஒரு சிறுபான்மை அடையாளத்தை ஏற்றுக்க வச்சுட்டு பாரு உங்காலே உங்களுக்கு எதிராக பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரியான திசை திருப்பதில் அவங்க எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம கிறிஸ்தவர்கள் சார்ந்த பிரச்சனைகளே நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ இங்கேயும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இஸ்லாமியா மாறுறாங்களோ இல்லையோ, அந்த இடத்துக்குள்ள இருந்தே பிரச்சனை பண்ணுறதுக்கு மதுரை மக்களாகவே நான் இந்து, நான் மதுரைக்காரன், எனக்கு புண்பட்டுருச்சு அப்படின்னு பிரச்சனையை கிளப்புறதுக்கு இவங்க ஆட்களை ரெடி பண்ணியிருப்பாங்க. 1000 வீடியோ பரப்புறதுக்கு ரெடி பண்ணியிருப்பாங்க. இன்னும் இதை இப்போ அண்ணாமலை மாதிரி ஆட்களோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னா, வடநாட்டில் பல சங்கிகளை வந்து உங்களுக்கு தெரியும், காசை கொடுத்து யூடியூப்ல பேசுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கானுங்க. ஏன்னா கோயம்புத்தூர்ல இருந்துகிட்டே ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆயிடுவார் அப்படின்னு வடநாட்டு சங்கிகள் பயங்கரமாக பேசிக்கிட்டோம். அங்கே பாட்காஸ்ட் பேசுகிறவங்களாம் மோடிக்கு அடுத்து யார் அப்படின்னு கேட்டால் யோகி ஆதித்யநாத் இருக்கலாம், இல்லை அண்ணாமலை இருக்கலாம்னு அந்த லிஸ்ட்டில் எப்படி நிதின் கட்கரி, யோகி ஆதித்யநாத் போன்ற அந்த பாஜக தலைவர்கள் லிஸ்ட்டில் தண்ணியை சேர்த்துக்கிட்ட மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை பண்ணுற அளவுக்கு அண்ணாமலைக்கு ஒரு வார் ரூம் நெட்வொர்க் இருக்குது. அப்போ அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, மதுரையில் வந்து ஒரு பேர் ஆபத்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல் 3 நாளைக்கு முன்னாடி பார்க்குறேன், 10 cities where non veg is banned அப்படின்னு போட்டு அதில் மனசாட்சியில் மதுரையை போட்டு வச்சிருக்கான். நீங்கள் யோசிச்சு பாருங்க, மதுரையை நீங்கள் இஸ்லாமியர் பிரச்சனை விடுங்க, மதுரையை எவனாச்சும் வெஜ் சிட்டி அப்படின்னு சொன்னால் நம்ம ஆட்கள் வாயில சிரிக்க மாட்டான்.
மதுரைக்கு போனால் ஆட்டுக்கறி பரோட்டா சாப்பிடணுன்னு தான் எனக்கு ஆசை.
பரோட்டா சாப்பிடணும் தான் மதுரைக்கு போகிறதே. அதாவது மதுரையில் போய் மீனாட்சி அம்மன் கோயிலை வந்து பேரண்ட்ஸ் பார்த்துக்கிட்டோம், நம்ம போனோமா எல்லா இடத்துலையும் வந்து கறி தின்னமா தலைக்கறி தின்னமான்னு வர ஆள்கள் தான் ஜாஸ்தி. அதை வெஜ்ஜு அப்படின்னு இப்போ பிரச்சாரம் பண்ணுறதுக்கு காரணம் என்ன பாருங்க, வெஜ்ஜு சிட்டிலே இவனுங்க நான்வெஜ் சாப்பிட்டு அதை வந்து கலங்கப்படுத்திட்டானுங்க, தூய்மையை இழக்க வச்சுட்டானுங்க அப்படின்ற மாதிரி பிரச்சாரத்தை வட இந்தியாவில் எடுப்பானுங்க. நீங்கள் இங்கே பாருங்க, ஸ்ரீரங்கத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கோயில் நடந்துக்கிட்டு இருக்கு. திருப்பதியிலேருந்து ஒரு 5 பேரை கூட்டிகிட்டு வந்து அங்கே பிரச்சனை பண்ண வச்சு காவல்துறை அவங்கள வந்து அங்கேருந்து வெளியேற்றினோடனே அண்ணாமலை வந்து உடனே வந்து பக்தர்கள் மீது காவல்துறை தாக்குதல் நடத்துது, இது இந்து விரோத அரசு அப்படின்னு பேச ஆரம்பித்தான். ஸோ இதே ஸ்ட்ராட்டஜி தான் இங்கேயும் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா இது தாலிபான் அரசுன்னு பேசுகிறார் ரிச்ராஜா. தாலிபான் அரசுன்னு பேசுறதுக்கு காரணம் என்ன? அது தமிழ்நாட்டில் எவனும் மதிக்க போகிறது கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு வெளியே இதை வந்து இப்படி பார்க்கணும், தமிழர்களை இப்படி பார்க்கணும், அதுக்கான அங்கேருந்து சப்போர்ட் வரணும் அப்படின்னு இவங்க பண்ணுறது தான். இதை அவங்க வாடிக்கையாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது நம்ம வந்து இந்த மதுரை மக்கள் ஒன்றா இருக்கிறாங்க, மாமா மச்சனா இருக்கிறாங்க அப்படின்றத மக்கள் சொல்லுவாங்க. அது கரெக்டு. மக்களுக்கு அந்த உணர்வு இருக்குது, அதை நம்ம பாராட்டணும், அதை பாதுகாக்கணும். ஆனால் முற்போக்காளர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறவங்க இதே தளத்திலே இயங்கக்கூடாது. இதை விட ஒரு படி மேலே போய் நம்ம வந்து தொடர்ச்சியாக இஸ்லாமியர்கள் பிரச்சனையை பேசணும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் இன்னைக்கு போய் யூடியூப்ல அடிச்சு பாருங்க, வக்வாரிய பிரச்சனையை எத்தனை நான் முஸ்லீம் முற்போக்காளர்கள் பேசியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணிடலாம்.
நீங்கள் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோட், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா இது என்ன மாதிரி ஆயிடுச்சுன்னா, இப்போ வந்து விசிகானா ஆளூர் ஷானவாஸ் இருப்பார், காங்கிரஸ்னா அலீம் புகாரி இருப்பார், இஸ்லாமிய பிரச்சனை தானே அவர் பேசிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு போக்கு இருக்கு இல்லையா? இது விசிகாவோட இல்லை காங்கிரஸோட பிரச்சனை கிடையாது. அவங்க வந்து யாருக்கு எக்ஸ்பர்டீஸ் இருக்கோ அவங்கள பேச சொல்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி முற்போக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க நான் முஸ்லிம்ஸும் முஸ்லீம் பிரச்சனைகளை ஆக்டிவாக பேசணும். பிரச்சனைகளை மட்டும் பேசிக்கிட்டு இருந்தால் பத்தாது. நம்ம ஏற்கனவே வந்து பேசிருக்கோம், லாங் டேர்மில் இஸ்லாமியர்களுக்கு இந்த நாட்டு உருவாக்கத்திலே எவ்வளோ பங்கு இருக்கு, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுல இஸ்லாமியர்கள் பங்கு என்ன?
இல்லை, அப்படி பேசுகிறவங்களுக்குமே தடைகள் இருக்கிறதா தானே பார்க்க முடியுது. இப்போது மணி அமுதன் அவர் தாப்பேத்திகா, அவர் மதுரையை சார்ந்தவர், அவர் பேசுறது என்ன பேசுகிறாருன்னா, எங்களுக்குன்னு ஒரு லிமிட்டேஷன் இருக்குது, நாங்கள் வந்து எண்ணிக்கையில் வந்து பெரியாரிஸ்டுகளோ முற்போக்காளர்களோ நாங்கள் வந்து எண்ணிக்கையில் வந்து சிறுபான்மையினராக இருக்கிறோம், நாங்கள் வந்து ஒரு போராட்டம் நடத்தினா எங்களுக்கு தடை போடுறீங்க.
ம்
இப்போ நாங்கள் உதாரணத்துக்கே சொல்கிறேன், நாங்கள் சீமான் வீடு முற்றுகை இடத்துக்கு போனோம், 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே எங்களை தடுத்து நிறுத்துனீங்களே, அதே மாதிரி அங்கே தடுத்து நிறுத்திருக்க வேண்டியது தானே.
ம்
இப்போ எங்களுக்குன்னு ஒரு லிமிட்டேஷன் இருக்குது, அந்த லிமிட்டேஷனுக்குள்ளே தான் நாங்கள் ஒர்க் பண்ண முடியும்.
ம்
நீங்களும் அதே சித்தாந்தத்தில் திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லி நீங்கள் ஆட்சி நடத்துறீங்கன்னா நீங்கள் தான் அதை வந்து பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு.
கண்டிப்பா
இப்போது முற்போக்காளர்கள் பேசணும் அப்படின்னாலும் எண்ணிக்கையில் சிறுபான்மையாக இருக்கும்போது அரசும் அவங்களுக்கு துணை புரியணும்ல, அந்த கொஸ்டின் எழும்புது இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா இல்லை, கண்டிப்பா நம்ம இப்போ அந்த அரசு பண்ற பிரச்சனையை தனியாக பேசுவோம். இப்போ அதுக்கு முன்னாடி இப்போ இன்னொரு இதில் பிரச்சனை என்ன அப்படின்னா, முற்போக்காளர்கள் இதில் டீல் பண்றதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இது ஷார்ட் டேர்ம் பிரச்சனை கிடையாது. இது நீங்கள் பிரச்சனை வந்தோடனே போராட்டம் பண்ண முடியல, அதில் அரசை ப்ளேம் பண்ணுறோம், அரசு தனியாக இப்போ நான் சொல்கிறேன் என்னங்கிறது பிரச்சனை. அது இல்லாமல் நீங்கள் இந்த பிரச்சனைகள் வந்து அதுக்கு போராட்டம் பண்ணுவதுதான் தீர்வுன்னு நினைக்கிறீங்க, கிடையாது. பிரச்சனை வருவதற்கு முன்னாடி நம்ம ஒரு இன்னைக்கு எக்கனாமிக் சர்வேல வந்து ஒன்றிய அரசே யூஸ் பண்ணுது, இதெல்லாம் வந்து இடதுசாரிகள் யூஸ் பண்ணுறத வாசகம், ஒன்றிய அரசே வந்து யூஸ் பண்ணுறது வாசகம் என்னன்னா, அமைதி காலத்தில் வேர்வை சிந்தாதவர்கள் போர்க்காலத்தில் ரத்தம் சிந்துவார்கள்னு. அப்போ என்ன பண்ணணும்னா, அதுக்காக வந்து முற்போக்காளர்கள் உழைக்கலன்னு சொல்லலை, நம்ம என்ன பண்ணா பிரச்சனை வராத காலத்தில் இஸ்லாமியர்கள் பிரச்சனையை பற்றி என்ன பேசுகிறோம், பிரச்சனைகளை பேசுகிறோங்கிறத தாண்டி நான் இப்போ முன்னாடியே சொன்ன மாதிரி இஸ்லாமியர்களின் வரலாற்று பங்கு என்ன, இன்னைக்கு நீ நானும் சில ஜனநாயக உரிமைகள் இருக்குன்னா அது அவங்க நடத்தின சட்ட போராட்டத்தால் வந்ததுன்னு இஸ்லாமியர்கள் பற்றிய பார்வையை இங்கே மாற்றுறதுக்கு நம்ம ஆக்டிவாக லாங் டேர்மாக செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஒரு பிரச்சனைன்னு வந்தால் என்ன தோணும், ஒரு இந்து மாணவனுக்கு ஒரு இளைஞனுக்கு என்ன தோணும், அவங்க எவ்வளோ பண்ணியிருக்காங்க தெரியுமா சமூகத்துக்கு, அவங்கள போய் குறை சொல்கிற அப்படின்னு. இப்போ அவன் என் அண்ணன் தம்பிடா அப்படின்னு சொல்கிறத தாண்டி, டே நான் அவனுக்கு கடமைப்பட்டிருக்கேன்டா அப்படின்ற இடத்துக்கு இந்து பெரும்பான்மை சமூகத்தை தள்ளணும். ஏங்க நாங்கள் மட்டும் தான் விட்டு கொடுக்கணும்னா நீங்கள் விட்டெல்லாம் கொடுக்கல தம்பி. நீங்கள் வந்து அர்ஜுன் படம், கேப்டன் படத்துல இருந்து பீஸ்ட், அமரன், விஸ்வரூபம்னு முழுக்க முழுக்க பொது புத்தியில இஸ்லாமிய வெறுப்பை திரிச்சுட்டு அது நீங்கள் வந்து ஒரே சமமாக தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றது எப்படி அப்படின்னா, வந்து முத்துராமலிங்க தேவர் வந்து தாழ்த்தப்பட்டவர்களுக்கு வந்து இடம் எழுதி கொடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போலதான் பிரச்சனையை உள்ள வச்சுக்கிட்டே நம்ம சரிசமம் சரிசமம் நம்ம பேசிக்கிட்டு இருக்க முடியாது. மக்கள் அப்படி நம்பலாம், ஆனால் நம்ம அப்படி நம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. ப்ரொஆக்டிவாக செயல்படணும். இப்போ அரசுக்கு வருவோம். பிரச்சனை என்ன அப்படின்னா, திருப்பியும் ஒரு சதி கோட்பாடு மாதிரி பாஜக கூட கூட்டு வச்சிருக்காங்க அப்படின்னா கூட நம்ம போகவே தேவையில்லை. அந்த சதி கோட்பாடை நான் ஏற்கல. அதுக்கு பதிலாக நம்ம ரியாலிட்டியை பார்த்தோம்னா, இந்த சதி கான்ஸ்பிரசி இல்லாமல் ரியாலிட்டியை பார்த்தா மோசமாக இருக்கும். இங்கே காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே இந்து வயப்பட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க இந்து வயப்பட்டிருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க நினச்சிக்குவாங்க நியூட்ரலாக இருக்கிறாங்க, பேசிக்கலி ஏ பொலிட்டிக்கலாக இருக்காங்க, அரசியல் அற்ற தன்மையில் இருக்கிறாங்க. ஒரு போலீஸ் அப்படின்னு லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு கான்ஸ்டபிள் லெவலில் இருக்கவங்களோ எஸ்ஐ லெவலில் இருக்கவங்களோ அதை வெறும் குற்ற செயலாக பார்க்கலாம், தடுக்கலாம். ஆனால் ஒரு கமிஷனர் லெவலில் இருக்கவங்க ஒரு லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணால் ஒரு பொலிட்டிக்கல் சென்ஸ் வேணும், ஒரு குறைந்தபட்ச பொலிட்டிக்கல் சென்ஸ் வேணும். என்ன, இந்த ஏரியாவில் எந்தெந்த மதத்தினர் இருக்காங்க, அவங்களோட வழிபாட்டு முறை என்ன, அவங்களுக்குள்ள இதுக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கா, இல்லை இதுக்கு முன்னாடி நல்லது ஏதாவது நடந்திருக்கா, இவங்க ரெண்டு பேரும் நல்லது நடக்கும்போது மூணாவதா எவனாவது ஒருத்தன் வந்து பிரச்சனை பண்ண பார்த்துருக்கானா, இந்த வரலாறுலாம் அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியணும் அந்த ஏரியாவில். அப்போ இருந்தால் தான் அவங்களால லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ண முடியும். இந்த அறிவு கூட இல்லாமல் அந்த இடத்துல அந்த மாதிரி வழிபாடே நடக்குதுன்னு தெரியாமல் போலீஸ் என்ன பண்ணிருக்கு, ஐயோ பிரச்சனைப்பா டக்குன்னு நம்ம நிறுத்திடுவோம்ப்பான்னு போய் நிறுத்திருக்கு. இது என்ன அப்படின்னா, போலீஸ் அப்படிங்கிறது நம்ம இப்போ வந்து இடதுசாரிகளுக்கு போலீஸை பற்றிய கண்ணோட்டம் வேற, அதை தள்ளி வச்சிருவோம். சட்டப்படி போலீஸ்ன்னு எதுக்கு இருக்கு? ஒரு ஊரில் நீங்கள் ஒருத்தர் இருக்கிறீங்க, மிச்சம் ஊரில் இருக்கிற 99 பேர் சேர்ந்து உங்களை அடித்தா நீங்கள் தாங்க மாட்டீங்க. அப்போ அந்த 99 பேர்கிட்ட வந்து ஒருத்தரை காப்பாற்றுறது தான் போலீஸ். அப்போ அதே முறையில் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினரை பெரும்பான்மையினரோட ஒடுக்குதல்ல இருந்து காப்பாத்துறது தானே போலீஸ். ஆனால் இப்போ போலீஸ் என்ன மாதிரி செயல்படுதுன்னா, போலீஸும் பொது புத்தியிலேயே, ஓ பிரச்சனை வருதா, இவன் 100 பேரை கூப்பிட்டு வருவான்ப்பா, இங்கே 20 பேர் தான்ப்பா இருக்காங்க, எதுக்குப்பா 100 பேரை பகைச்சிக்கிட்டு இந்த 20 பேரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமே அப்படின்னு போலீஸும் சிந்திக்குது. இது வந்து ஒரு அரசியலற்ற, அதாவது என்ன சொல்றதுன்னா போலீஸாக இருக்கவே தகுதி இல்லாமல் ஒரு சாதா செக்யூரிட்டி மாதிரி. செக்யூரிட்டினா நான் வந்து செக்யூரிட்டி வாட்ச்மேனை வந்து இழிவாக சொல்லலை, அதாவது செக்யூரிட்டி கொடுக்கறதுன்னு ஒரு வேலை இருக்கு இல்லையா, அது மாதிரியே போலீஸ் வேலையை ட்ரீட் பண்ணாங்க. என்ன உயர் அதிகாரிகள் அப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னா மண்டையில் மூளையே இல்லைன்னு அர்த்தம் அவங்களுக்கு. ஏன்னா இப்போ இப்படி புரிஞ்சுக்கிறது ஒன்று. இன்னொன்று, இப்போ அமைச்சர் சேகர் பாபு பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அங்கே அல்லாவும் நீடிப்பார் முருகனும் நீடிப்பார்னு சொல்றாரு. இது எவ்வளோ டிப்ளமேட்டிக்கான ஆன்சர். அதாவது டிப்ளமேட்டிக்கான ஆன்சர்னா நீங்கள் இந்துக்கள் மனசும் புண்படுத்த மாட்டீங்க, இஸ்லாமியர்கள் மனசும் புண்படுத்த மாட்டீங்க, ஒரு நல்ல பேரை மட்டும் சேவ் பண்ணிக்குவீங்க. அடித்து சொல்லுங்க, ஆமாம் அங்கே கறி சமைப்பாங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லுங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து அரிட்டாப்பட்டியில் போராடினவங்க மேலே கேஸ் போடுறீங்க, சாம்சங் தொழிலாளர் மேலே கேஸ் போடுறீங்க, இவங்களை மேலே கேஸை போட்டால் என்ன அர்த்தம்? என்ன என்ன வந்துட போகுது? கேஸை போடுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மண்டப அரெஸ்ட் கூட்டு போய் வச்சுட்டு சாயங்காலம் ரிலீஸ் பண்ணிடுறீங்க. ஆனால் அதுக்கு போல் 4 பேர் மேலே கேஸ் போடுங்க. இவ்வளோ கேவலமாக நாம் மக்கள் பாதுகாப்புலாம் விட்டுருவோம். தாலிபான் அரசுன்னு திட்டுறான் எச் ராஜா, தூக்கி உள்ள வைங்க 2 நாள். அவ்வளோ வெறுப்பு. நேற்று வந்து இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா துளுக்கன் துளுக்கனே திட்டி அவ்வளோ கேவலமாக இருக்க திட்டி, நாங்கள் வந்து ஒரு கை பார்க்க போக மாட்டோம்னா அத்தனை ஐடியிலேருந்து போஸ்ட் பண்ணுறானுங்க. சில ஐடியா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போலீஸை டேக் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா ஐடியா டெலிட் பண்ணிட்டு ஓட்டானுங்க. ஏன்னா அவனுங்களோட வீரம் அவ்வளோதான் நம்மளுக்கு தெரியும். இவனுங்க வந்து ஆனால் தொடர்ச்சியாக என்ன பண்ணுறானுங்க ட்விட்டரில், இனி எங்கள் வார்த்தைகள் பேசாது, அருவாள் தான் பேசணும். இவனுங்க வந்து சவால் விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. நேற்று இந்த சௌத்ரி தேவர்னு ஒருத்தர் இருப்பார்ல, எப்போ பார்த்தாலும் விஜய்க்கு ஏன் தேவர் படத்தை வைக்கலன்னு வந்து ப்ரொடியூசர்னு சொல்லிக்குவார். அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆன படம் காணோம், போய் அழுதாரு. நாட்டில் அவருக்கு பெரிய பிரச்சனை வந்து எந்த நடிகராவது படத்தில் வந்து பின்னாடி அம்பேத்கர் பெரியார் படம் வச்சுட்டா ஏன் தேவர் படத்தை வைக்கலன்னு கேட்குறது தான் அந்த ஆளோட வேலையாக இருக்குது. அவன் வந்து சொல்லியிருக்கான், இனிமேல் இஸ்லாமியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு நாங்கள் பார்த்துறோம், எங்கள் மனசு புண்பட்டு போச்சு, நவாஸ்கனிக்கு ஓட்டு போகிற தேவைலாம் தேவைனே கிடையாது அப்படின்னு வந்து பேசி வச்சிருக்காரு. அப்போ சமூகத்தில் இந்த மாதிரி எலமெண்ட்ஸ் அவன் கேப்சர் பண்ணுறான். ஆனால் நீ என்ன பண்ணுற, அவன் ப்ரோஆக்டிவாக வேலை பார்க்குறான். ஆனால் நீ என்ன பண்ணுற, சமூக நல்லிணக்கணும், அப்படியே அமைதியாக இருங்க. நீங்கள் கேட்கறது பீஸ் கிடையாது, நீங்கள் பீஸ் அப்படின்னு சொல்கிறது பீஸ் கிடையாது, it's silence. நீங்கள் அமைதி அப்படின்னு கேட்கறது வந்து நல்லிணக்கணம் இல்லை, சத்தம் இல்லாமல் இருப்பதை தான் நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்ற முறையை வந்து காவல்துறை கையாள்வதை விடணும். ப்ரோஆக்டிவாக போய் 4 பேரை தூக்கி உள்ள வை. ப்ளஸ் இந்த அரசும் சரி,
இல்லை, என்ன பிரச்சனை இருக்குது? இப்போ அரெஸ்ட் பண்ண முடியாத அளவுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? இப்போ நம்ம வழக்குகளே நிறைய பார்க்கலாம். இப்போ சவுக்கு சங்கர்லாம் கூப்பிட்டு போயிட்டு அவர், ஆனால் அவர் எத்தனை போயிட்டு உங்களால் 6 மாதமோ 3 மாதமோ உங்களால் சிறையில் வைக்க முடியுது, வெறுமனே ட்விட்டருக்கும் ஒரு யூடியூப் பேச்சுக்குமே. ஆனால் இது மாதிரியான ஒரு பெரிய கலவரத்தை நடத்த திட்டமிட்டவர்களுக்கு எந்த விதமான பனிஷ்மெண்ட்டுமே இது மாதிரி கிடைக்கல. இப்போ நம்ம ஆரம்பத்தில் நீங்களே அதை சொல்லிட்டீங்க. இப்போ அவன் மக்கள் ஒன்றா இருக்கிறான்றதுனால அரசு அமைதியாக இருக்க முடியாதுல்ல.
இல்லை கண்டிப்பாக இருக்க முடியாது. இப்போ நம்ம வந்து அவங்க என்னன்னா சவுக்கு சங்கர் பின்னாடி வந்து ஒரு இயக்கம் கிடையாது, இதுக்கு பின்னாடி ஒரு இயக்கம் இருக்குன்றனால ஒரு பயம் இருக்கலாம். ஆனால் என்னன்னா நம்ம ஓம்கார் பாலாஜி இவர் அர்ஜுன் சம்பத் பையனை தூக்கி உள்ள வச்சும்போது 20 பேர் தான் போராட வந்தான். அதுலேயும் 10 பேர் இல்லை சார் நான் டீ குடிக்க வந்தேன், நான் வண்டி ஓட்ட வந்தேன்னு கிளம்பி ஓடி போயிட்டான் அரெஸ்ட் பண்ணும்போது. ஸோ அப்படி தான் இருப்பாங்கன்னும் போது அரசு ஒரு முறையாவது ட்ரையல் அண்ட் எரர் பார்க்கணும். இங்கே ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டா அது பூதாகரமாக வெடிச்சிருங்கிறாங்க. எல்லா இடத்துலையும் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுங்க. ஒரு இடத்துல தூக்கி உள்ள வச்சு ஒரு எக்ஸாம்பிள் உதாரணத்தை காட்டணும். அப்பதான் வந்து அங்கே கலவரம் நடந்தாலும் சரி, அதையாவது நீங்கள் வந்து அடுத்த கேஸ்க்கு அது பாருங்க இப்படி நடக்குது, அதனால தான் நாங்கள் இப்படி செய்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஒரு இடத்துலயாவது அவனை தூக்கி உள்ளே வச்சாதான் அடுத்த இடத்துல அவன் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பயமாக அது வரும். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பிஜேபி இங்கே உள்ள வருது அப்படின்னு சொல்கிறது வந்து வெறும் வாக்கரசியலாக கிடையாது. அவங்க 40 சீட்டும் தோக்கலாம்.
ஆக்சுவலாக இது மாதிரி நடக்கிறதுன்றது வந்து அந்த பாஜக உள்ளே வந்துடும் அந்த டேகே வந்து நார்மலைஸ் செய்யப்பட்டு ட்ரோல் மெட்டீரியலாக மாறிடுது. எதை பண்ணாலும் இவனுங்க வந்து
ஆமாம், ஆக்சுவலாக இருக்கிற த்ரெட்டு பாஜக உள்ளே வந்துருங்கிற த்ரெட்டு இருக்கு. ஆனால் இந்த மாதிரி நம்ம மெத்தனமாக இருந்தோம் அப்படின்னா அதை 4 பேர் கலாய்க்க தான் செய்வான். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, பாஜக வந்து ரொம்ப நாளாக ஜெயிக்கல, காங்கிரஸ் தான் ஜெயிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அவன் 100 வருஷம் வேலை போட்டதுனால அவன் 3 முறை வந்து அது வந்து நேர்மையாக ஜெயிச்சு வரானோ, இவிஎம் கைப்பற்றானோ, இல்லை எலெக்ஷன் கமிஷனே கைப்பற்றானோ, ஆனால் அவனால் ஆட்சிக்கு வர முடியுது இல்லை. ஏன்னா அவன் 100 வருஷம் எலெக்ஷனை பற்றி யோசிக்காமல் இங்கே வேலை பார்த்துட்டே இருக்கான், கிரவுண்டில் வேலை பார்த்துட்டே இருக்கான் அவன். அதே போல் நம்ம 40 ஜெயிக்கிறோம்ப்பா, இல்லை 26 வந்து ஜெயிக்கிறோம்ப்பா, அது மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு இருந்தால் நம்மளுக்கு தான் பெரிய பாதகம். ஏன்னா அவன் உளவியல் ரீதியாக ஜெயிச்சுக்கிட்டே வரான். அவன் வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு இந்து மதம் அப்படின்னா அவங்க வந்து தான் இந்துவா உணர்றதுக்கு இன்னும் இருக பற்றி கொள்றதுக்கான எல்லா வேலையும் அவன் பார்க்குறான். சும்மா வீட்டில் உட்காந்துருக்கவங்களுக்கே ஒரு இன்செக்யூரிட்டியை கிரியேட் பண்ணுறான். ஐயோ நம்மளுக்கு ஏதோ ஒரு ஆபத்து, எந்த ஆபத்தும் கிடையாது அவங்களுக்கு. எல்லாத்துக்கும் இருக்கிற ஆபத்து எல்லா இஸ்லாமியர்களாகட்டும் இந்துக்களாகட்டும் கிறிஸ்தவர்களாகட்டும் எல்லாத்துக்கும் கல்வி, வேலைவாய்ப்பு, பசி தான் பிரச்சனை. அதையே மறக்கடிச்சிட்டு வேற ஏதோ வன்முறை அபாயத்தை ஏற்படுத்துறான்.
ஆக்சுவலாக அது அங்கே thiruparankundramத்தில் வந்து பிரச்சனை இல்லாமல் பதட்டம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் திருத்தணியில் அந்த பதட்டம் வருது, அந்த அது அந்த அந்த பிரச்சனை வந்துருமோன்ற பயம் இருக்குது அங்கே.
ஆமாம், thiruparankundramத்தை சுற்றி இருக்கிற மக்கள் ஓரளவுக்கு பொருளியல் ரீதியாக நல்லா இருக்கிறாங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு அந்த பதட்டம் இல்லாமல் இருக்கலாம். ஒரு இடத்துல நீங்கள் யோசிச்சு பாருங்க, அங்கேயே வேலை வாய்ப்பு கம்மியாக இருக்குது, மக்களுக்கு விவசாயத்தில் பிரச்சனை இருக்குது, குடிநீரில் பிரச்சனை இருக்குன்னு கொதிநீரில் மக்கள் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை போய் இவன் போட்டானா பத்திக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிடும். அவங்க நிஜமாவே என்ன நினச்சிப்பாங்க, நம்ம கல்வி வேலை வாய்ப்பு இல்லாத காரணம் இஸ்லாமியர்கள் நினைக்க ஆரம்பிப்பாங்க. அந்த நிலைமை வர வரைக்கும் வெயிட் பண்ணாமல் நீங்கள் ப்ரோஆக்டிவாக, நான் எப்படி முற்போக்காளர்களுக்கு ப்ரோஆக்டிவாக இஸ்லாமியர்களை பற்றி முன்னெடுக்கணும்னு சொல்கிறனோ அதே போல் இந்த அரசும் ப்ரோஆக்டிவாக வேலை செய்யணும். நீங்கள் முருகன் மாநாடு போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் முருகனை வச்சு தான் அவன் அரசியல் பண்ணுவான். நீங்களே வழிவகுத்துட்டு நீங்களே முருகன் மாநாடு போட்டு அர்ஜுன் சம்பத்துட்டு இருந்த பாரு, ஃபோனில் பாரு என்ன ஏற்பாடு பண்ணிருக்கோன்னு பாருன்னு காட்டினா அப்புறம் என்ன பண்ணுவான்? ஸோ சேகர் பாபு அவர்கள் அவரோட போக்கை மாற்றிக்கணும். காவல்துறை இந்த மாதிரி வந்து எதை எல்லாத்தையும் நாங்கள் லாண்ட் ஆர்டருங்க லாண்ட் ஆர்டருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சோசியல் பிரச்சனை, இது ஒரு சோசியல் பிரச்சனை, இந்த சோசியல் பிரச்சனையில லாண்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெறும் வன்முறை நிகழ்வை வச்சுக்கிட்டலாம் விளக்கம் இனிமேல் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. மக்கள் அதை ஏற்க தயாராக இல்லை.
பல விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். எச் ராஜா மீதும் அந்த கலவரத்தை தூண்டும் வகையில் பேசியதுக்காக வழக்கு மட்டும் பதிவு பண்ணியிருக்காங்க.
உள்ள வைக்கணும்.
அதை மேற்கொண்டு அதை எடுத்துகிட்டு போனோம்.
ம்
இப்போ இன்னொரு குற்றச்சாட்டும் வந்து இந்த அரசு மேலே வைக்கிறாங்க, அதிகாரிகள் வந்து முதலமைச்சர் அவர்களுக்கு சரியான தகவலை எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதில்ல அப்படின்ற குற்றச்சாட்டும் இருக்குது. அதை மணியமுதன் அவர்களும் அதை அட்ரஸ் பண்ணுறாரு. இதுக்கப்புறமாவது இதெல்லாம் மாற்றம் ஏற்படுதான்றதை நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.